Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, நடிகை லட்சுமி மேனன் அவர்கள் வந்து குடிபோதையில் ஒரு நபரை கடத்தி கொண்டு போய் தாக்குனதா வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
கேரளாவின் கொச்சியில் ஐடி ஊழியர்
அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னா அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ என்ன நடந்ததுன்னா, கேரளாவில் மது போதையில் லட்சுமி மேனன் ஒரு ஐடி ஊழியரை காரில் கடத்தி கொண்டு போய் தாக்குனதாக வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அதிக மதுபோதையில தற்போது லட்சுமி மேனன் தலைமறைவாகி இருக்கக்கூடிய விஷயம்தான் பரவலாக.
அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு பார்ல வந்து லட்சுமி மேனன் அவர் அவருடைய பெண் தோழிகள் இவங்க ஒரு ஆண் ஒரு ஆளும் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த பார்லேயே வந்து ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கு.
ஐடி ஊழியரை கடத்தி தாக்கப்பட்ட சம்பவத்தில்
அந்த தகராறால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவர்களுக்குள்ள நடந்த கிளாஷ்ல அங்கே இருந்த அந்த ஆப்போசிட் கேங்கில் இருந்த ஒருத்தர் வந்து இவரோட ஃப்ரெண்டை வந்து தாக்கியிருக்காங்க.
அதிக மதுபோதையில தற்போது லட்சுமி மேனன் தலைமறைவாகி
இதை வந்து எந்த நியூஸ் சேனலுமே சொல்லலை. பட் இது உண்மை என்ன? எப்பவும் உண்மையை மட்டும்தான் பேசுவோம், உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம், தீர விசாரித்து சொல்லுவோம். இதான் நடந்திருக்கு. முதல்ல இவர் கூட இருந்த தோழியை வந்து அவங்க தாக்கியிருக்காங்க. தாக்குனதுக்கு அப்புறம் லட்சுமி மேனன் அந்த ஸ்பாட்டில் அப்போ இல்லை, ஓகேவா? அதுக்கப்புறம் தான் இவங்க வந்திருக்காங்க. இவங்க வந்ததும் உடனே அவங்க ஃப்ரெண்டை தாக்குன அந்த ஆள் யாருன்னு பார்த்து அவங்ககிட்ட இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்திருக்கு. சண்டை வரவும் அந்த ஆப்போசிட் கேங்கில் உள்ளவங்க வந்து அந்த ஸ்பாட்டை விட்டு கிளம்பியிருக்காங்க. ஏன்னா அவங்க கை வச்சது ஒரு பொண் மேலே அப்படிங்கிறதுனால நாளைக்கு வேறு எதுவும் கேஸ் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்பியிருக்காங்க. பட்டு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க இந்த கேங், அதாவது லட்சுமி மேனனோட கேங் வந்து அந்த பாரை விட்டு வெளியில் வந்து இவங்க மேலே வந்து தொடர்ந்து தாக்குதல் பண்ண, ரோட்டில் வந்து அது இவங்களும் ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. லட்சுமி மேனன் ஃபுல் ட்ரிங்க் தான், அந்த லேடியும் ட்ரிங்க்கு, இவங்க கூட வந்த எல்லாருமே ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு தான் அந்த பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காங்க. வெளியில் வந்து அவங்க கிளம்ப போகும்போது அவங்க காரை மறித்து அவங்க காருக்கு முன்னாடி நின்று பிரச்சனை பண்ணி அவங்கள கீழே இறங்க வச்சுருக்காங்க. இறங்க வச்சு அந்த பர்டிகுலராக அடித்த நபரை இவங்க காரில் கடத்தி கொண்டு போய் காரில் வச்சு நொங்கு நொங்குன்னு நொங்கியிருக்காளுங்க. பொம்பளைகளா என்னன்னு கேட்குற அளவுக்கு அடி நொங்கிட்டாளுங்க அவனை. அடித்து அவனை கொண்டு வந்து அவனை ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு இவங்க போயிட்டாங்க. அடுத்து பார்த்தா ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அந்த நபர். இப்போ அந்த கேஸில் வந்து முன்னேற்றம் வரல அப்படிங்கிறது காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஒரு பொண்ணை அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைகள்லாம் ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ அந்த கேஸில் வந்து முன்னேற்றம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் இதான். அது போக இப்போ ஒரு டீட்டெயில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, லட்சுமி மேனன் கூட இருந்த அந்த ஒரு நபர் வந்து கூலிப்படையை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நடிகை லட்சுமி மேனனுடன் காணப்பட்ட நபர் கூலிப்படையைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது.
இதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல. இதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சதும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை என்றும் உரக்க சொல்வோம். நன்றி.